அடுத்து பணிபுரிவது என்னவோ மின்சாரத்துறை, ஆனால் பயணிப்பது என்னவோ தமிழ்துறை. பணிபுரிவது என்னவோ மின்சாரத்துறை, பயணிப்பது என்னவோ தமிழ்துறை. மின்சாரத்துறையில் ஷாக்கே அடித்தாலும் பரவாயில்ல, நான் தமிழாலயத்தை விடமாட்டேன், தமிழாலயத்துக்கு சிறந்த வாழ்த்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சென்னையிலிருந்து நம்முடன் இணைந்திருக்கும் அவருடைய பெயரே கலக்கல் கந்தசாமி. அப்படி மதிப்பிற்குரிய கலக்கல் கந்தசாமி ஐயா அவர்களை இருக்கிறவங்க வைத்து வணக்கங்களை கூறி ஒரு சிறந்த கரங்களை கொடுக்கலாமே. நீங்க ஒன்றா கொடுத்து பாருங்களேன், நம்ம தோள்பட்ட வழி நம்மள்ட்ட காணாம போயிடும். ஐயா அவர்களை வாழ்த்துறைக்காக வணங்கி மகிழ்கிறேன். வாருங்கள், உங்கள் வாழ்த்துறை எங்களுக்கு ஒரு சிறந்த உற்சாகத்தை தரும்.
நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்னும் தன்னம்பிக்கையோடு இருங்கள். அவ்வாறு நீங்கள் உறுதியோடு இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும் என்றார் விவேகானந்தர். ஒரு புல்முனை அளவு தீப்பொறி கிடைத்தாலும் பூமிக்கு ஒளியூட்டுவேன், சிறு நெல்மணி அளவு தானியம் கிடைத்தாலும் அதையே விளைவாக்கி நிலமக்கள் பசி போக்குவேன் என்றார் எனது ஆசான் பொன்னடியார். மலையை பார்த்து மலைத்து விடாதே, அந்த மலையின் மீது ஏறி நின்றால் அதுவும் உனது காலுக்கு அடியில்தான் என்றார் அப்துல் கலாம். என்னிடம் இருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நான் வெற்றி பெற எனது தன்னம்பிக்கை மட்டும் போதும் என்றார் மாவீரன் நெப்போலியன். மனமே பதட்டமடையாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் நூறு குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழுக்கும். மனமே பதட்டமடையாதே என்கின்ற கபீர்தாசரின் நல்ல சிந்தனையோடு தமிழாலயத்தின் இலக்கிய திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது இதயத்தின் ஆழத்திலிருந்து வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் உங்களின் கரவொலியின் வழியே முதற்கண் சமர்ப்பிக்கின்றேன். இந்த கரவொலி உங்களின் இரத்த ஓட்டத்தை சீராக்கும், ஆயுளை அதிகரிக்கும். நிகழ்வு முழுக்க கரவொலி எழுப்பியவர்களுக்கு இரண்டாண்டு ஆயுள் நீட்டிப்பு நிச்சயம். வரலாறு என்பது வந்து போனவர்களின் கணக்கல்ல, இந்த சமூகத்திற்கு நல்லவற்றை தந்து போனவர்களின் கணக்கு. அப்படித்தான் நல்லவற்றை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நமது அமுதகவி ஐயா அவர்களுக்கு முழுமையான கரவொலி எழுப்பி நமது அன்பினை தெரிவிப்போம். இந்த நிகழ்வை தெளிவாக திட்டமிட்ட அவருக்கு நீங்கள் எழுப்பும் கரவொலி பத்தாது என்பது எனது எண்ணம். இன்னும் முழுமையாக ஒரு கரவொலியை எழுப்புங்கள். சொர்க்கத்தை நீ தேட தேவையில்லை, அது தாயின் இரு பாதங்களுக்கு அடியில் உள்ளது என்றார் நபிகள் நாயகம். நாம் எத்தனை தவறுகள் செய்தாலும் மன்னிப்பை மட்டுமே தண்டனையாக தரும் ஒரே நீதி தேவதை தாய் மட்டுமே என்றார் அன்னை தெரசா. அப்படி தாய்மை உள்ளத்தோடு இந்த நிகழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கும் ஹேமலதா அம்மாவுக்கு இன்னும் அதிகம் உற்சாகத்தோடு உங்களின் கரவொலியை எழுப்புங்கள். எல்லாம் கையை மியூட்ல வச்சிட்டு இருக்கீங்க, நல்லா உற்சாகமாக எழுப்புங்கள். இது எனது பேச்சுக்கல்ல, இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களுக்கானது என்பதை தெரிவித்து, தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், புதிய தடங்களை பதிப்பவன் தான் மனிதன். அப்பா ஒரு தடத்தை காட்டினாலும், மூத்தோர்கள் ஒரு தடத்தை காட்டினாலும், அதை தாண்டி தனக்கான வழித்தடத்தை ஏற்படுத்தி கொண்ட தஜமுல் முகமது அவர்களுக்கு முழுமையான ஒரு கரவொலி எழுதி நமக்கு அன்பினை தெரிவிப்போம். அப்பதான் இன்னும் நல்ல பிரியாணி போடுவாரு. இன்னும் அதிகமாக கரவொலி எழுப்புங்கள், நமது அன்பை தெரிவிப்போம். உலகை பார்த்து வாழ்பவன் சாதாரண மனிதன், உலகமே பார்க்க வாழ்பவன் தான் சாதனை மனிதன். அப்படி தான் மட்டும் சாதனை மனிதன் அல்ல, தான் சந்திக்கும் மனிதர்களை எல்லாம் சாதனை மனிதர்களாக்கி அழகு பார்க்கும் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு ஒரு முழுமையாக கரவொலி எழுப்புங்கள். எத்தனை ஆளுமை திறனோடு எல்லா நிகழ்வுகளிலும் தன்னை முழுமையாக பொருத்தி கொண்டு அந்த நிகழ்விற்கு ஏற்றார் போல் அனைவருக்கும் அங்கீகாரம் கொடுக்கும் அவருக்கு கரவொலி கடைசி ரோல இருந்தெல்லாம் வரல அப்படின்றது எண்ணம். இன்னும் உற்சாகமாக கரவொலி எழுப்புங்கள். ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவதில் கூட சுகம் உண்டு, தூக்கி நிறுத்த தோழன் இருந்தால் விழுவதில் கூட சுகம் உண்டு. அப்படித்தான் ஒரு சாதனை பெண்மணியாக இருக்கக்கூடிய கலைவாணி அவர்களுக்கும் கனகவல்லி அவர்களுக்கும் செல்வராணி அவர்களுக்கும் திவ்ய பாரதி உள்ளிட்ட அனைத்து பெண் ஆளுமைகளுக்கும் உங்களின் கரவொலி எழுப்புங்க. நான் வரும்போது அழகான பாட்டு கச்சேரியை நடத்தி கொண்டிருந்த அந்த தோழமைக்கும் கூட நமது அன்பினை வெளிப்படுத்துவோம். தனக்காக வாழ்வது இன்பம், பிறர்க்காக வாழ்வதுதான் பேரின்பம். அப்படி பேரின்பத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் இன்றைய அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும், ஏன்னா அது எல்லாருமே எழுதி வச்சிருக்க, நேரம் அதிகமாக இடும் என்பதால் உங்களின் முழுமையான கரவொலி இப்ப அவையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் சொல்லி, இதயத்தை ஈரமாக்குவோம், இரக்கத்தை வாழ்க்கையாக்குவோம், நம் இந்தியாவை சொர்க்கமாக்குவோம், மனிதத்தை மதமாக்குவோம், நம் மாநிலத்தை முதன்மையாக்குவோம், சாபத்தை வரமாக்குவோம், வரும் சந்ததியை வளமாக்குவோம் என்கின்ற எனது வரிகளோடு தமிழாலம் Tamilalayam பற்றிய எனது பார்வையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். Tamilalayam தமிழுக்கு மேலும் ஓர் ஆலயமாய் கம்பீரமாய் எழுந்து நிற்கிறது. அதற்காக ஒரு கரவொலி. கற்பனை திறனை வளர்த்து புதிய காவியம் படைக்க வைக்கின்றது, அதற்காக மீண்டும் ஒரு கரவொலி. தனித்திறனாளர்களை வளர்த்து பின்னர் பன்முக திறனாளர்களாக மாற்றுகின்றது, அதற்காக மேலும் ஒரு கரவொலி. சளைக்காமல் சான்றிதழ் தந்து பல்கலைக்கழகங்களையே மிரள வைப்பதற்காக ஒரு கரவொலி. பாத்ரூம் பாடகர்களை கூட வெளியே அழைத்து வந்து பார்ப்போற்ற வைப்பதற்காக ஒரு உற்சாக கரவொலி. தடைபடாமல் இடைவிடாமல் இலக்கிய பணியை ஜீவநிதியாய் ஏங்கிக் கொண்டே இருப்பதற்காக மேலும் ஒரு கரவொலி.
வரலாற்றையும் பின்னணியும் படிக்க வைத்துக் கொண்டே இருப்பதற்காக ஒரு கரவொலியும், நேரலை நிகழ்வலை எதுவானாலும் வெளுத்து வாங்குவதற்காக மீண்டும் ஒரு கரவொலியையும், நேரலையின் இடையே அனைவரையும் ராஜ்கிரணை போல் நல்லி எறும்பு கடிக்க வைப்பதற்காக மீண்டும் ஒரு கரவொலியையும், இன்று நமது முன் தானாக சேர்ந்த கூட்டமாக இத்தனை பேரை அன்போடு அழைத்து வந்த அந்த களப்பணியாளர்களை உற்சாகப்படுத்த மீண்டும் ஒரு கரவொலியை எழுப்பி, வெற்று தாள்களில் எழுதிய முத்துக்களை எல்லாம் வைர முத்துக்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற உயரிய லட்சியத்தோடு இருக்கும் அவர்களுக்கு மீண்டும் ஒரு கரவொலியை எழுப்பி, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே விதைத்த விதைகளெல்லாம் இன்று விருட்சமாகி நிற்கின்றன. அவை நிலாமுற்றத்தில் இருந்து செவ்வியல் பணுவல்களாக மின்னுகின்றது. நிழலின் நெருடலில் வள்ளுவனின் மறையும் தூரிகையின் உரையும் என தமிழை வளர்க்கின்றது. அதற்காக மீண்டும் மீண்டும் நமது கரவொலியை அன்போடு எழுப்பி ஒரு உற்சாகமான ஒரு பாடல் வரிகள் நான்கினை சொல்லி எனது கவிதை ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முழுமை ஆனந்தம், நீ இன்னொரு பிறவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம், பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போற்றும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஓரானந்தம் பந்தம் பேரானந்தம், பெண்ணே உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம், பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை என்ற வைரமுத்துவின் வைர வரிகளோடு நான் எழுதிய சாபத்தை வரமாக்கு என்ற கவிதை நூலிலிருந்து ஒரு கவிதையை உங்களின் பார்வைக்கு படைப்பாக்கி விடைபெறுகின்றேன். நேற்று இன்று நாளை என்பது அந்த கவிதையின் தலைப்பு. நேற்றைய கல்விச் சூழலில் ஆறு வயதில் பள்ளிக்கு சென்று அருந்தமிழை அள்ளி பருகி சுகமாய் அன்னை மடியில் தஞ்சமாகி அன்பினாலே வளர்ந்தனர். இப்ப இருக்கிற கல்விச் சூழல்ல மூன்று வயதில் பள்ளிக்கு சென்று மூளை நோக கல்வி பயின்று நல் மூத்தோர் ஆதரவும் இல்லாமல் மூலையிலே கிடக்கின்றனர். நாளைய கல்விச் சூழலில் கற்பத்திலேயே கல்வி பயின்று கணினி மூலம் தேர்வும் பெற்று வளர்ந்தபின் காசை மட்டும் சேர்த்திருப்பர், உயிர் காத்தவரை மறந்திருப்பர் என நான் ஆதங்கத்தோடு எழுதிய கவிதை உங்கள் இதயங்களை தொட்டிருந்தால் ஒரு கரவொலியின் மூலம் உங்களின் அன்பை செலுத்துங்கள் என சொல்லி, அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் மட்டுமே அது பெரும் பேரின்பம் என்றார் கண்ணதாசன். அந்த வகையில் எங்களுடைய மனிதம் இயன்றதை செய்கின்றது, இயலாதவருக்கு செய்கின்றது, இயன்ற பொழுதெல்லாம் செய்கின்றது, உரியவருக்கு செய்கின்றது, உரிய நேரத்தில் செய்கின்றது, உள்ளன்போடு செய்கின்றது. விளம்பரமே இல்லாமல் எங்கள் மனிதம் அமைப்பின் மூலம் நாங்கள் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேலான உதவிகளை செய்துள்ளதை தகவலாக உங்களோடு பகிர்ந்து கொண்டு, வயதானவர்களுக்கும் மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு மாதத்திற்கு நாற்பதிலிருந்து ஐம்பது உதவிகள், ஆண்டுக்கு ஐநூறுக்கு மேலான உதவிகளை தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருந்தாலும் கூட நாம் ஒவ்வொருவரும் இந்த சமூகத்தின் அங்கம். அந்த வகையில் நாம் எல்லோரும் இயன்றதை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் ஒரு தகவலாக சொல்லி, எங்களின் நேரலை நிகழ்வு இந்த ஆண்டு இறுதியில் உடுமலையில் நிகழ்வும். அதில் எட்டு லட்சத்திற்கும் மேலான நலத்திட்ட உதவிகள் செய்வோம். அந்த நிகழ்வின் போது இங்கே வந்திருக்கக்கூடிய சிலருக்கு அங்கீகாரம் அளிக்க நினைக்கின்றோம். அந்த வகையில் அமுதகவி ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதினை உங்களின் கரவொலியோடு அளிப்போம் என்பதையும் சொல்லி, ஹேமலதா அம்மா அவர்களுக்கு அன்னையர் திலகம் என்கின்ற விருதினை அளிப்போம் என்பதையும் சொல்லி, பிரின்ஸ் ஐயா அவர்களுக்கு சமுதாய சிற்பி விருதினை அளிப்போம் என்பதையும் சொல்லி, நம்பிக்கை நட்சத்திர விருதினை நமது வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு அளிப்போம் என்பதையும் சொல்லி, கனகவல்லி அம்மா அவர்களுக்கும் செல்வராணி அம்மா அவர்களுக்கும் மற்றும் திவ்ய பாரதி அவர்களுக்கும் சிங்கப்பெண் விருதினை அளிக்க உள்ளோம் என்பதையும் சொல்லி, தஜ்மல் முகமதுக்கு நம்பிக்கை நட்சத்திரம் விருதினை அளிப்போம் என்பதையும் சொல்லி, இந்த அரிய வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியினை மீண்டும் ஒரு முறை எழுப்பி, ஒரு நிகழ்வை வாழ்த்த வேண்டியது நமது வரலாற்று கடமை. அதை மிகச்சிறப்பாக களப்பணியை ஆற்றுபவர்களை வாழ்த்த வேண்டியது மீண்டும் மீண்டும் நமது கடமை. அந்த வாழ்த்தொலி என்பது எழுந்து நின்று ஒரு கரவொலியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களின் ஒரு மாத உழைப்பிற்கு நாம் கொடுக்கும் அங்கீகாரமாக அமைக்கும். எழுந்து நில்லுங்கள், கரவொலி எழுப்புங்கள். உங்களின் கரவொலிக்காக இந்த அவை காத்திருக்கிறது, இந்த சபை காத்திருக்கிறது. மீண்டும் உங்களின் அன்பை தெரிவிக்கும் முகமாக எழுந்து நின்று ஒரு கம்பீர கரவொலியோடு எனது வாழ்த்தினை நிறைவு செய்கிறேன். வெற்றி என்பது விழாமல் இருப்பதல்ல, விழும் ஒவ்வொரு முறையும் கம்பீரமாக எழுந்து நிற்பது. கம்பீரமாக நான் உங்களின் நிகழ்வின் வெற்றி என்பது இது போன்ற பார்வையாளர்கள், பங்கேற்பாளர்கள், அடுத்த நிகழ்வின் சிறப்பாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் நீங்கள் தான் என்பதை சொல்லி, வனப்பமிகு காடுகள் வாவென்று அழைக்கும் ஆயினும் எனக்கு ஒரு ஆயிரம் கடமைகள் துயில்புகம் முன்பே முடித்திடல் வேண்டும், தொலைவோ பலகள் நடந்திட வேண்டும். மீண்டும் உங்களிடம் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியும் வணக்கையும் பதிவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். சற்று ஏறக்குறைய ஒரு இருபத்தி மூன்று முறைக்கு மேல் அனைவரையும் கைத்தட்ட சொல்ல கலக்கல் காங்கேயன் ஐயா அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் ஒரு பலமான ஒரு கைத்தட்டலை கொடுக்க வேண்டும். ஏன் கொடுக்க வேண்டும் என்றால், அவருக்கே தெரியாத ஒரு செய்தி இன்று அவருக்காக நாங்கள் சொல்லப் போகிறோம். அவருக்கு இந்த மேடையில் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கி சிறப்பிக்கிறோம் என்பதை கூறி, அவருக்கு தெரியாத ஒரு செயலுக்காக, அவருக்காக தெரிந்த செயலுக்காகவும் நீங்கள் இரண்டு முறை கைத்தட்ட வேண்டும் என்று கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.